வெல்கம் டு எம்ஜே சேனல் இன்றைக்கி நம்ம சேனலில் கூட்டுறது தொழிலே வந்திருக்கக்கூடிய சா ஜாப் ஆஃபரை பற்றி தான் பார்க்க போகிறோம் இந்த ஜாப் ஆஃபருக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு இருபத்தி ரூபாய்க்கு மேலே சம்பளம் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க பேசிக்காவே இல்லை எய்திலேருந்து எனி டிகிரி படித்தவங்க வரையும் இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க இந்த ஜாப் ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ண முடியும் போஸ்ட் மூலியமோ இல்லை நேரடியாக கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க ஸோ இதுக்கு ஃபிரெஷ்டரும் எலிஜிபிள் இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இதுக்கான லாஸ்ட்டு டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே அப்ளை பண்ணி முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்துருக்குது இதில் எந்தெந்த போஸ்ட்டுக்கெல்லாம் வேக்கண்ட் இருக்குது எவ்வளோ போஸ்ட்டுக்கு வேக்கண்ட் எடுக்க போகிறாங்க எப்படி அப்ளை பண்ணலாங்கிறதெல்லாம் நம்ம வீடியோக்குள்ளே டீட்டெயிலாக பார்க்கலாம் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் நம்ம சேனல் ஃபஸ்ட்டாக பார்க்குற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் பில்லைக்கனை க்ளிக் பண்ணுங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இதுக்கான மொத்த டோட்டல் வேக்கண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு வேக்கண்ட்டை ஃபில் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க ஆஃபீஸ் அசிஸ்டென்ட்டுக்கு பன்னெண்டும் சேல்ஸ் பர்சனுக்கு இருபத்தி ரெண்டு போஸ்ட்டும் சூப்பர்வைசருக்கு பதினாலு போஸ்ட்டும் இந்த மாதிரி டோட்டலாக நாற்பத்தெட்டு போஸ்ட்டை ஃபில் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க உங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா மினிமமாக டென்த்துலேருந்து ஐடி படித்தவங்க வரையும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சேல்ஸ் பர்சனுங்களுக்கு பார்த்தீங்கன்னா மஸ்ட்டு பா டுவெல்த்து பாஸ்லேருந்து டிப்ளமோ கேட்டகிரி வரையும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க சூப்பர்வைசருக்கு வந்து ஏதாவது ஒரு டிகிரி முடித்தவங்க ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க ஸோ இவங்களுக்கான சேலரி டீட்டெயில்னு பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்டுக்கு ட்ரைனிங் பீரியடில் ஐயாயிரத்தி இரநூறுலேருந்து இருபதாயிரத்தி இரநூறுவா வரையும் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க சேல்ஸ் பர்சனுக்கு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி இரநூறுலேருந்து இருபத்தி ஆறாயிரத்தி இரநூறுவா வரையும் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க ஸோ சேம் சூப்பர்வைசருக்கும் அதே தான் ஆயிரத்தி இரநூறுலேருந்து இருபத்தெட்டாயிரூவா வரையும் கொடுக்க போகிறதா ஒரு தகவல் வந்திருக்குது இதுக்கான செலக்ஷன் ப்ராசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ரிட்டன் எக்ஸாம் தான் இருக்கும் அதில் பாஸ் ஆனதுக்கப்புறமா உங்களுக்கு டேரக்ட் இன்டர்வியூ அப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலியமாக வேலைக்கு எடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க இதற்கான அப்ளிகேஷன் ஃபீஸாக பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகிரியில் இருந்தாலும் ஐநூறுரூவா செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்குலாம் இரநூத்தம்பது ரூபா செலுத்துனா போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க ஸோ இது எந்த அட்ரஸ் கப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா மேனேஜிங் டேரக்டர் சவுத் இந்தியா மல்டி ஸ்டேட் அக்ரிகல்ச்சர் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி லிமிடெட் டவுன் டவுன்ஹால் கேம்பஸ் நியூ இயர் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் வேலூர் ஸோ இந்த அட்ரஸ் அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க இதுக்கான அஃபீஷியல் பேஜையும் உங்களுக்கு கொடுத்துருக்கிறாங்க இந்த அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷனையும் ஸோ அந்த அப்ளிகேஷன் லிங்க்கையும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள் இந்த அப்ளிகேஷன் பேஜில் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருப்பாங்க ஸோ இதில் ஃபஸ்ட்டு உங்களுடைய ஃபோட்டோவை ஓட்டிட்டு ஸோ அவங்க என்னென்னலாம் கேட்டிருக்காங்களோ இல்லை எல்லா டீட்டெயிலையும் இல்லை என்ட்ரு பண்ணியிருக்கோம் உங்களுடைய நேமு டேட் ஆஃப் பர்த்து ஸோ உங்களுக்கு ஜெண்டர் என்ன ஸோ இல்லை அட்ரஸ்ஸு ஃபோன் நம்பர் கான்டாக்ட் டீட்டெயில் எல்லாத்தையுமே இதை கொடுத்துருங்க இதை கொடுத்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஸோ டிக்ளரேஷன் ஃபைனலாக அதை சிக்னேச்சர் பண்ணி ஸோ நான் சொன்ன அட்ரெஸ்க்கு அதை சென்ட் பண்ணி வச்சுருங்க அது மட்டும் இல்லாமல் அதில் அதில் இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்துருக்குறாங்க ஸோ எது பிளாக் அண்ட் ப்ளூ பெனில் தான் எழுதணும் ஸோ என்னென்னலாம் அட்டாச் பண்ணி அனுப்பணும் ஸோ அந்த மாதிரி எல்லா டீட்டெயிலையும் இதில் கொடுத்துருப்பாங்க ஸோ இந்த அப்ளிகேஷனில் என்னென்னலாம் சொல்லிருக்காங்களோ அது எல்லாத்தையும் ஃபுல் பண்ணி டீட்டெயிலாக அனுப்பிடுங்க நம்ம வீடியோ ஃபைவ் ஸ்கிப்பை நம்ம ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ண கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன்